விழுந்து போனேன். ஐயையோ. Welcome to கேட்டிங்கன்னா செல்வ சன்னதீஸ்வரி தொண்டமானில் இருக்கக்கூடிய தொண்டமானத்திற்கு kerudavil இருக்கக்கூடிய மண்ட கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த இடத்துல வந்து நிறைய விஷயம் இருக்குது. என்ன ஏதுன்னு தெரியல. யாராவது நான் பீடி எடுத்து விடுவீங்களா? ஆ, இங்கே எதுக்குலான்றாங்க போகிறேன். ஆ, தூக்கி விடணும். இது என்னத்துக்காக இந்த குகை வந்தது?
வரலாறு இல்லையா?
இல்லையே,
ஏன் நான் நேற்று அனுப்பிவிட்டேன்?
நம்புறதா? இதில் வந்து மிகப்பெரிய மடங்கு வேற பறவைகள் சரணாலயம் முன்னைக்கு அதுக்குள்ள
அது இன்னும் ஒரு இடம் இருக்காவா? பறவை இதெல்லாம் ஒரு பயம் இல்லை.
பயம் இல்லை எவ்வளோங்கிறது. என்ன விட அவளை விழுந்து போனேன். ஐயையோ, பிடிக்காத இடமெல்லாம்.
அப்படின்னு சொன்னா நான் உள்ளே வந்து ரங்கிட்டேன். ரங்கி இதால் போகணும். ரங்கிக்குள்ள விழுந்து போனேன் தும்மண்டு. அடியில் ஒரு அடி மூன்று அடி. ஓகே, ஒரு மாதிரி உள்ள ரங்கி வந்தாச்சு. உள்ளே ரங்கி வந்தால் பெரிய ஒரு குகை தான் இது. வந்து மிக ஒரு பாதுகாப்புக்கு அமைக்கப்பட்டிருக்கலாம், அல்லது வந்து ஒரு பதுங்குழிக்கு அமைக்கப்பட்டிருக்கலாம், ஏதோ ஒரு விஷயத்துக்கு அமைக்கப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய விஷயம் இருக்குது. அதை விட மிக முக்கியமான ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல் அண்ட் ஃபுல் வௌவால்லாம் இதுக்குள்ளே இருக்குது. வௌவாலுடைய நாத்தம் அப்படியே புழக்குது. இந்த ஃபுல்லாக வந்து வௌவால்லான் இருக்குது. இது வந்து என்னென்றால் இந்த யுத்த காலத்தில் வந்து பதுங்கு குழிக்காக அல்லது பாதுகாப்பு ஒரு இடத்துக்காக வந்து பயன்படுத்தப்பட்டதாக வந்து இந்த ஊர் மக்களால் வந்து சொல்லப்பட்டிருக்கு. வெல்வெட்டுத்துறை குகைன்னு சொல்லப்படுது. இது வந்து சொன்னால் சொல்லப்படக்கூடிய வந்து தேவைக்காக இல்லை ஏதோ ஒரு விடயத்துக்காக இருக்கு இது வந்து இருக்கு. ஆனால் யாரோ ஒரு வந்து பயன்படுத்துவது இலங்கையை யாழ்ப்பாணத்தை ஆக்கக்கூடிய சங்கிலிய மன்னன் யாழ்ப்பாணத்தை ஆட்சி சங்கிலி மன்னன் வந்து குகையை. அதே போல் வந்து இந்த இடத்துல இன்னொரு விஷயம் ஒன்று இருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்னமலை என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இடம் ஒன்று இருக்குது. இந்த சின்னமலை என்றது வந்து இந்தியாவில் வந்து ஒரு அரசன் இருக்கிறார், சி அரசன் இருந்திருக்கிறார், தீரன் சின்னமலை என்று சொல்லி. அதனை ஒட்டித்தான் இந்த இப்போ யாழ்ப்பாணத்திலுமே வந்து வல்வெட்டித்துறை பக்கத்தில் வந்து இருக்கக்கூடிய ஒரு இடம் வந்து இருக்கிறது, சின்னமலை என்று சொல்லி சொல்லப்படக்கூடிய ஒரு இடம் ஒன்று இருக்கு. நேற்று இது தொடர்பாக வந்து தேடி பார்க்க பார்த்தால் கூடுதலாக யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய சின்னமலையை தேடி பார்த்தால் இந்தியாவில் இருக்கக்கூடிய தீரன் சின்னமலை சம்பந்தப்பட்ட விடயம் தான் அதிகமாக வந்து அந்த ஒரு பக்கம் இருக்கல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குகை வந்து சின்னமலை என்று சொல்லப்படக்கூடிய அந்த கடற்கரை செல்வதாகவும் வந்து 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 அதை விட வந்து இந்த வாசல் வந்து இங்கே நந்திக்கடல் வரைக்குமே வந்து பட்டிருக்கு. காலத்திற்கு விடப்பட்டிருந்தது. நம்ம வந்து மக்கள் வந்து இந்த இடத்தை வந்து பயன் இருக்கு. ஆனால் குறிப்பாக சொன்னால் ஆனால் இதுக்குள்ள ஆளா உள்ளுக்கு போயிருக்கா பார்த்துட்டு சின்ன வேலைக்கு போதும். கொட்டால கிளறு ஏதோ ஏதோ ஒன்று குடி இருக்குது. இப்போ இந்த இந்த இடங்களை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பாறைகள் வந்து உள்ள உள்ள போகுது. ஆனால் அவையெல்லாம் வந்து வௌவால்கள் வந்து தான் பயன்படுத்து. இந்த இதுக்குள்ளே வந்து உள்ளே போயெல்லாம் இருக்கிறதுக்குரிய வசதிகள் வந்து யாரோ ஒரு நபர்களால் வந்து செய்யப்பட்டிருக்கலாம். இதுக்குள்ள பாம்பு பூச்சிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை.
பின்னால் தெரியாது இந்த வெளிச்சம் உள்ள வெளிச்சம் பாரத்துக்குரிய ஒரு பாதை அமைப்பு வந்து இருக்கு.
வணக்கம். மற்றும் ஒரு உலா நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய உலா நிகழ்ச்சியில் தொண்டமானாறு வரலாற்றின் மீதான விடயங்களுக்காக இன்றைய இந்த உலா நிகழ்ச்சியில் பார்க்க போகின்றோம்.
குறிப்பாக தப்பித்து செல்வதற்காக இந்த ஒரு குகையை வந்து பயன்படுத்தி இருப்பதாக வரலாற்று சம்பவங்கள் நினைவுபடுத்த. உண்மையாக அப்படி இருந்திருக்குமா? இந்த யுத்த காலத்துல தப்பிச்சு சென்றிருப்பாங்க அதுக்குள்ள. இயற்கையா தான் கட்டப்பட்டது.
ஊரணி ஊற்று சொல்லி வந்தது.
அது படுக்க போடுமா?
கொஞ்சம் ஃபுல்லாக இருக்கிறதா மழையும் இல்லை.
சம்பவம் வந்து மிக முக்கியமானதாக காணப்படுகிறது. குறிப்பாக யாழ்ப்பாண ராசதானியில சங்கிலிய மன்னருடைய காலத்துல ஒல்லாந்தர்களுடைய படையெடுப்புகளுக்காக அதாவது படையெடுப்பிற்களுக்காக இந்த குகைகளை வந்து பயன்படுத்தி, அதாவது தப்பி செல்வதற்காக பயன்படுத்தப்பட்டு
இந்த இடங்களை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக வந்து கற்கள்லாம் நிறைய இடங்களில் வந்து உள்ளுக்கு இறங்குறதுக்கான பாதைகள் இருக்கு. ஆனால் அது இறங்க இயலாது. இறங்குறதா இருந்தால் வந்து கயிறு கட்டி தான் உள்ள இறங்கணும். ஆனால் இப்போ வந்து இந்த இடங்களில் வந்து மக்கள் வந்து குடியேறி இருக்கிறார்கள். பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்றி வர அப்படியே குடியேறி இருக்கிறார்கள். இது வந்து அந்த குகைக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த புளிய மரம். பார்த்தீங்கன்னா அந்த புளிய மரத்தினுடைய முக்காவாசிக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குகை வந்து கீழே இறங்கி போய் இருக்குது. அது வந்து அவ்வளோ பெரிய பள்ளமாக இருக்குது. இதில் வந்து இந்த பாறைகளில் வந்து என்ன செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா இந்த மரங்கள் இதெல்லாம் மரங்கள் எல்லாம் வந்து முளைச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த இப்படி இப்படி தான் இந்த ஓட்டைகள் வந்து நிறைய இருக்குது இதுக்குள்ள. அதுக்குள்ள ரங்கலாம் என்று கேட்டால் இதிலுக்குள்ளால வந்து ரங்க இயலாது. அப்படி நிறைய இடங்கள்ல வந்து இந்த இவை அனைத்துமே வந்து இப்போ புற்காடுகளாக, முள்ளுப்பத்தைகளாக, பிரண்டைகள் வளரக்கூடிய ஒரு இடமாக இருக்குது.
வல்வெட்டித்துறை kerudavil அமைஞ்சிருக்கக்கூடிய வரலாற்றிலே கால் பதித்திருக்கக்கூடிய ஒரு பாறை மண்டப குகைக்காடு அல்லது மண்டபக்காடு என்று சொல்லி சொல்லப்படக்கூடியதுதான் இந்த இடம். இது ஒரு வரலாற்றிலே வந்து இருக்கக்கூடிய ஒரு குகையாக இருந்திருக்குது. அந்த வகையில் வந்து நாங்கள் இந்த குகை தொடர்பாக பல்வேறு பார்த்துட்டோம். நாங்கள் இதோட வீடியோ முடித்துக் கொள்ள போகிறோம். மற்றொரு காணொலியை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.